உங்கள் Thanthi One தொலைக்காட்சியில் சாணக்கிய தந்திரம் தினமும் இரவு 8 மணிக்கு காண தவறாதீர்கள்.
நீலகிரி மாவட்டம் கூடலூர் அருகே அரசு உயர்நிலைப் பள்ளி விளையாட்டு மைதானத்திற்குள் புகுந்த காட்டு யானை அங்கு விளையாடிக் கொண்டிருந்தவர்களை விரட்டியதால் பரபரப்பு ஏற்பட்டது. அந்த காட்சிகளை முதலில் பார்க்கலாம்.
வயசு. வயசு.
தொடர்ந்து கூடுதல் தகவல்களை எமது செய்தியாளர் சுரேஷ்குமாரிடம் கேட்கலாம். சுரேஷ், வணக்கம். தற்பொழுது அங்கு நிலவக்கூடிய அந்த சூழலை தணிக்க வனத்துறை தரப்பிலிருந்து ஏதேனும் நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டிருக்கிறதா என நிலவரம் சுரேஷ்?
வணக்கம். நீலகிரி மாவட்டம் கூடலூர் அருகே நெலாக்கோட்டை ஊராட்சிக்குட்பட்ட அரசு உயர்நிலைப் பள்ளியில் பள்ளிக்கு சொந்தமான விளையாட்டு மைதானம் உள்ளது. இந்த விளையாட்டு மைதானத்தில் பள்ளி முடிந்த பிறகு அங்குள்ள இளைஞர்கள் கால்பந்து விளையாடுவது வழக்கமான ஒன்று. அவ்வாறு இன்று மாலை பள்ளி முடிந்த பிறகு அங்குள்ள உள்ளூர் இளைஞர்கள் வழக்கமாக கால்பந்து விளையாடி கொண்டிருந்தனர். அப்பொழுது திடீரென பெரிய சத்தத்தோடு ஒற்றை காட்டு யானை ஒன்று ஆக்ரோஷமாக மைதானத்துக்குள் நடமாடி விளையாடி கொண்டிருந்த உள்ளூர் இளைஞர்களை விரட்டியது. இதனைத் தொடர்ந்து அங்கும் இங்குமாய் ஓடி அந்த இளைஞர்கள் ஒளிந்ததால் அந்த பகுதி அசம்பாவிதம் தவிர்க்கப்பட்டது. பின்னர் அந்த இளைஞர்கள் சத்தம் எழுப்பி அந்த யானையை அங்கிருந்து விரட்டி அடித்தனர். திடீரென விளையாட்டு மைதானத்துக்குள் யானை துரத்திய அந்த வீடியோ காட்சிகள் தற்போது சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது. தொடர்ந்து வனத்துறைக்கு தகவல் கொடுக்கப்பட்ட நிலையில் வனத்துறையினரும் அந்த பகுதியில் யானையை கண்காணிக்கும் பணியில் ஈடுபட்டு உள்ளனர்.
உங்களோட விரிவான தகவல்களுக்கு.
உங்கள் Thanthi One தொலைக்காட்சியில் சாணக்கிய தந்திரம் தினமும் இரவு 8 மணிக்கு காண தவறாதீர்கள்.